எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கிராம சங்கத்திலிருந்து நான் பேசுகிறேன் லதா. இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தொழில் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். நடத்திக்கிட்டு இருக்கிறதுல தஞ்சாவூரை சேர்ந்த ரெட்டியப்பாளையம் ராஜேந்திரன் தேன்மொழி அவர்கள் கரகாட்டத்தை பற்றி, கரகாட்ட நடிகர் பெண்களை பற்றி ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப அசிங்கமாகவும் பேசியிருக்கார். செல்லில் விட்டுருக்காரு. செல்லில் விட்டு இது தமிழ்நாடு முச்சூடு எங்கே பார்த்தாலும் போட்டுட்டு ஒவ்வொருத்தராக ஃபோன் போட்டு அடித்து இந்த மாதிரி பேசியிருக்காரு என்னன்னு கேட்குறாங்க. கேட்கையில் சரி ஏதோ பேசியிருக்காரு, நாங்கள் அவருக்கு தக்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு நாங்கள் எல்லார்ட்டையும் பேசியிருக்கோம். எல்லா சங்கத்துலேயும் உள்ளவங்க அத்தனை பேருமே வந்து இதுக்கு நாங்கள் பேசுறது மாதிரியே நீங்களும் நடவடிக்கை எடுக்கணும். எல்லோரும் ஒட்டுக்கொப்பாக போய் அவருக்கு என்னங்கிறதுங்கன்னு நாங்கள் பட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து கரகாட்டம் ஆடுறோம்னு சொல்லி ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. ஆனால் அவர் வீட்டில் அவர் ஒய்ஃபும் ஒரு கரக நடிகர் தான். இது வந்து அவர் ஒய்ஃப்லேருந்து வந்தது தான். அவங்க வீட்டில் கொண்டாந்து பத்து பேரை வச்சுக்கிட்டு அசிங்கமாக ஆட விட்டுக்கிட்டு அசிங்கமாக பேச விட்டுக்கிட்டு அவர் இந்த இந்த தொழிலுக்கு இது அஸ்திவாரமே அவர் தான். மற்ற பெண்கள்லாம் வந்து ரொம்ப அசிங்கமாகவும் ரொம்ப கேவலமாகவும் நடத்தாது. ஆனால் அவர் இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இன்னும் மேலும் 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 பொறாமையில் வந்து எதை வேணாலும் செய்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு அது கிடச்சிருச்சு, நம்மளுக்கு இது கிடைக்கலையேங்கிறதுனால ரொம்ப ஈ ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. ஒரு போட்டியில் ஒரு பொறாமையில் போட்டி தான் இருக்கணும், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுனால இது வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டா மனு கொடுத்துருக்கோம். அதுலேயும் மிஞ்சி அதுலேயும் வந்து எங்கள்கிட்ட கேட்டு அது வந்து என்னங்கிறது ஒரு சமாதானத்துக்கு வந்தால் போச்சு. அப்படி இல்லையா நாங்கள் எல்லா நடிகரும் எல்லா சங்கத்தில் உள்ளவங்களும் இதுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் எடுப்போம்.